எம் பள்ளியின் தலைமையாசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கதிரவன் ஒளியில் ஒளிர்கிறது பகல், நிலவின் ஒளியில் மிளிர்கிறது இரவு, மின்மினியின் ஒளியும் நட்சத்திரங்களின் ஒளி.
செல்வி ஆசிரியா அவர்களை இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். ஆசிரியாவின் தந்தை இங்கு வந்திருக்கிறார். இந்த ஆசிரியாவை உருவாக்கிய தந்தை வந்திருக்கிறார். எங்களுடைய பள்ளிக்கு.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டு சொந்தம் உனக்கும் எனக்கும் அன்னை தமிழே வணக்கம். மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூவாடையது போர்த்து கருங்கயற்கண் விழித்தொழுகி நடைபயிலும் காவிரியால் முக்கனிகளும் முதிர்ந்து தேன் போயத்தென்றல் உலவும் நமது மலைக்கோட்டையின் ஊராட்சி கருமண்டபம் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, பெருமைக்குரியோர்களே, ஆசிரிய பெருமக்களே, அன்பு மிகுந்த மாணவ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஆசிரியா. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவள்ளுவரின் வாழ்க்கை நெறிகள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். அடக்கம் மேன்மையை தரும், அடங்காமை துன்பத்தை தரும். அடக்கம் ஆம், அடக்கம் அமரருள் உய்க்கும், ஆனால் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும், காரிருள் உய்த்துவிடும், பேரிருள் உய்த்துவிடும். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை இனோற்றாங்குள் எனும் சொல். குழந்தைகளாகிய நாம் அனைவரும் பெற்றோர் மகிழும்படி, பிறர் நம்மை புகழும்படி, வாழ்க்கை செழிக்கும்படி, வளம் கொளிக்கும்படி உயர்ந்து காட்ட வேண்டும். இது நம்மை ஈன்றவருக்கும் நாம் செய்யும் கடமை. மனித வாழ்வை மலரச் செய்வது, மனித மனங்களை மகிழச் செய்வது அன்பு. இந்த ஆர்வத்தின் குழந்தைதான் நட்பு.
தலைமுறை தலைமுறையாக தொடரும் நட்பின் தாத்தா அன்புதான். இதை நான் சொல்லவில்லை, வள்ளுவர் சொல்கிறார். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பன்னும் நாடா சிறப்பு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்க வந்தது. கனியை விட்டு காயை பறிப்பது இல்லை. இனிய சொல்லை விட்டு தீச்சொல் பேசினால் தொல்லை. இனிய சொற்களை பேசுவோம், இழிந்த சொற்களை பேசினால் கூசுவோம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை செய்தால் துயரே மிச்சம், தீயவை செய்வதற்கு அடைக அச்சம். தீயவை அஞ்சுதலை அறிவின் உச்சம். நெடுநீர், மறதி, மடி, துயில் நான்கும் கெடுநீரா காமக்கலன். அலட்சியம், மறதி, சோம்பேறித்தனம், சொகுசு தூக்கம் இவற்றை விரும்புவது வீழ்ச்சிக்கு வழி. இவற்றை வாழ்விலிருந்து ஒழி, இல்லாவிட்டால் நீங்கா பழி. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டான் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு. இந்த குறளை இந்த இடத்தில் இந்த மேடையில் திருவள்ளுவர் எனக்காக எழுதியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். எத்தனையோ போட்டி மேடைகளை நான் பார்த்திருக்கிறேன். அங்கெல்லாம் சென்று அயராத நின்று போட்டிகளில் வென்று ஆர்த்திருக்கிறேன். ஆனால் என் வாழ்வில் என்றும் மறக்க முடியாத வண்ணம், எண்ணி எண்ணி மகிழும் வண்ணம், ஒரு அரங்க பேச்சாளராக என்னை அறிமுகம் செய்த மேடை இந்த மேடை. இந்த பள்ளியின் மனங்களை வெல்லும் பெரியவராக, மனம் பரப்பும் பெயருக்கு உரியோராக, அனைவரின் நண்பையெல்லாம் பெற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களின் காலத்தினால் செய்த நன்மையை, பயந்துக்காமல் செய்த நன்மையை நன்மையை மறக்காமல் நன்றியோடு இருப்பதுதான் வள்ளுவத்தை நான் பின்பற்றுவதற்கு சான்று. இவ்வளவு நேரம் என் பேச்சை ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த இனிக்கும் நன்றி ஜாங்கரிகளை வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேல்மேலும் வளர்ந்து ஆலமரமாய் வளர்ந்து ஆயிரம் ஆயிரம் பேருக்கு நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதவிக்கு வருமாறு என்னுடைய அன்பையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.